அஜித்குமாரின் விடாமுயற்சி அடுத்த மாதம் பிப்ரவரி 6ஆம் தேதி தியேட்டர்ஸில் ரிலீஸ் ஆக இருக்கு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த திரைப்படத்தை மகிழ் திருமேனி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தினோட கதை என்ன அப்படின்றத பற்றி மகிழ் திருமேனி சமீபத்தில் ஒரு இன்டர்வியூல ரொம்பவே எக்ஸ்க்ளூசிவாக நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல் முறையாக என் கதை அல்லாத ஒரு படத்தை வந்து நான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் திரைக்கதையில் என்னுடைய பங்களிப்பு நிறைய இருக்கு. ஒரு ஆக்ஷன் டைரக்டராக தான் நான் இப்போ வரைக்கும் பார்க்கப்படுறேன். அப்படி ஒரு சூழலில் விடாமுயற்சி கதைக்கு என்னை ஏன் அஜித் சார் தேர்ந்தெடுத்தார் அப்படின்ற கேள்வி எனக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடியே மகிழ் நம்மளோட கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த படத்தை பயன்படுத்திக்கலாம்னு அவராகவே சொன்னார். ஒரு மனிதனுடைய விடாமுயற்சி தான் படத்தின் அடித்தளம். ஒரு சாதாரண மனிதன் தன்னையும் தன்னுடைய சின்ன உலகத்தையும் காப்பாற்றிக்கிறதுக்காக செய்கிற ஒரு பிரம்ம பிரயத்தனம் தான் இந்த படத்தினுடைய ஒன்லைன் அப்படின்னு சொல்லலாம். அந்த மனிதன் தன்னுடைய சின்ன உலகத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு எந்த எல்லை வரைக்கும் போகிறான் அப்படின்றது அந்த படத்தினுடைய கதை. அந்த மனிதனுடைய முயற்சிக்கு எதிராக எல்லாருமே திரண்டு நிற்கும் போது கூட அவன் சோர்வடையாமல் தன்னுடைய விடாமுயற்சியின் மூலமாக தன்னுடைய சின்ன உலகத்தை எப்படி காப்பாற்றிக்கிறான் அப்படின்றதே படத்தினுடைய ஆதாரமான கதை. அஜித் சாருடைய ஃபேன்ஸ் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி நான் அவருக்காகவே ஒரு டெய்லர் மேட் ஆக்ஷன் த்ரில்லர் கதையை எடுத்துகிட்டு போயிருந்தேன். அது அஜித் சார் ஆனால் இப்படி வேணாம், நம்ம வந்து கதைக்காக படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த கதையை வந்து டைரக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தார் என்கிட்ட. கண்டிப்பாக இந்த படம் எல்லா அஜித் ஃபேன்ஸ்க்கும் பிடிச்ச ஒரு படமாக இருக்கும். விடாமுயற்சியின் படத்துக்கு டைட்டில் வச்சதே அவர் தான் அப்படின்னு சொல்லி மகிழ் திருமேனி சொல்லியிருக்காரு. 1997ல் ஹாலிவுட்ல ரிலீஸ் ஆன Breakdown திரைப்படத்தினுடைய அஃபிஷியல் ரீமேக் தான் இந்த விடாமுயற்சி திரைப்படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. படத்தினுடைய டீசர் ட்ரெய்லர் காட்சிகள்லாம் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் அதனோடு ஒத்து போச்சு. இப்போ மகிழ் திருமேனி சொல்லியிருக்கிற கதையை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது Breakdown திரைப்படத்தினுடைய ரீமேக் தான் அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிடுச்சு.